ஜனமெல்லாம் வேண்டி கொண்டு பாருங்க. 3000 மட்டும் லாபம் தானே. இதை பாருங்க, சீட் கவர் 250 ரூபாய் பாருங்க. பைக்குண்ட பாருங்க, சின்ன பலூன் கடையெல்லாம் இருக்கு பாருங்க. இதில் எங்கால ஓ வணக்கம். இப்போ எங்கே நிற்கிறோம்னா யாழ்ப்பாணம் முற்றவெளிக்கு முன்னூறு தான் நிற்கிறோம் பாருங்க. ஏன் வந்தாங்கன்னா பாருங்க, உடுப்பு கடைகள் செம்மையாக போட்டிருக்காங்க பாருங்க. வருஷத்துக்கு முதல்ல 2 வீடியோ போட்டுறேன், அதை விட இன்றைய கடைகளெல்லாம் கூட வந்திருக்கு. அதை தான் காட்ட போகிறேன். இப்போ தான் புது சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, முற்றவெளி மைதானத்துக்கு முன்னு தான் நிற்கிறோம் பாருங்க. இந்த ரவுண்டை போட்டிருக்கு பாருங்க. ரவுண்டை போட்டதுக்கு முன்னுக்கு தான் இந்த கடை போட்டிருக்காங்க பாருங்க. வாங்க உள்ளே வா, என்னம்மா வெளியில. இதில் பாருங்க, 3 ஷர்ட் 1000 ரூபாய் பாருங்க. இது வாசலில் வந்தோடனே இருக்கு பாருங்க. 3 ஷர்ட் 1000 ரூபாய் பாருங்க. இதில் ஜனமெல்லாம் வேண்டி கொண்டு பாருங்க. 3000 மட்டும் லாபம் தானே பாருங்க. இன்றைக்கு சும்மா ஜனம் வந்திருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, லெகின்ஸ் எல்லாம் விற்கிறாங்க பாருங்க. ஏன்னா அன்றைக்கு வீடியோ போட்டு தானே என்னென்ன வீடியோ ரெண்டே நோம்பல காட்டி கொள்றோம் பாருங்க. கடைகளையும் மாக்களையும் பாருங்க. இதுலாம் 2 லெகின்ஸ் 1000 ரூபாய் பாருங்க. எங்களையெல்லாம் ஸ்வீட்டர்கள் இருக்குது பாருங்க, குளிருக்கு போடக்கூடிய மாதிரி. வேறு எங்காலையெல்லாம் இருக்குது பாருங்க, 500 ரூபா பாருங்க. இந்த ரீசெட்லாம் பாருங்க. அப்படி எங்காலையெல்லாம் இருக்குது பாருங்க, 500 ரீசெட் வரும். இந்த இதில் பாருங்க, தெரியும் ஜீன்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த ஆள் நிற்குது 500 ரூபா ஜம்பக்காரன் நினைக்கிறேன். ஆ என்ன மாதிரி இங்கால பாருங்க, இங்காலையெல்லாம் 50 ரூபா. டிஷர்ட்டெல்லாம் 2500 ரூபாய் பாருங்க. வேறு எங்கே டைம் ஜீன்ஸ் போட்டிருக்காங்க பாருங்க, 2002 போட்டிருக்காங்க பாருங்க டைம் ஜீன்ஸ் எல்லாம். வேறு எங்கால டொய்ஸ் ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. மற்ற எங்கால மெத்த உரையல், தலானி உரையல் வேறு 3 மீட்டர் 1000 ரூபாய் விற்கிறாங்க பாருங்க துணிகள்.
வேறு எங்கால உடுப்புகள் இருக்குது பாருங்க. வேறு எங்கால தும்பத்தடிகள் அதுவல் போட்டிருக்காங்க பாருங்க. துணி கிலோவில் விற்கிறாங்க பாருங்க. வேறு எங்கால கிறிஸ்மஸ் உடுப்புகள் இருக்குது பாருங்க. வேறு எங்கால பேக் ஐட்டங்கள் இருக்குது. எங்கால சீப்புகள் அதுவல் இருக்குது பாருங்க. மாதிரி எங்கால சின்ன கண்ட உடுப்புகள் பெரிய கண்ட உடுப்பு எல்லாம் இருக்குது பாருங்க. வேறு எங்கால டிஷர்ட் ஷர்ட் எல்லாமே இருக்குது பாருங்க. வேறு எங்கால ஷோர்ட்ஸ் இருக்குது பாருங்க. வேறு எங்கால பிளாஸ்டிக் சாமான் இருக்குது பாருங்க. 50 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா விற்கிறாங்க பாருங்க. வேறு எங்கால டாய்ஸ்கள் இருக்குது. வேறு எங்கால பாருங்க ஷர்ட்டுகளெல்லாம் 500 ரூபா பாருங்க. இந்த கடையெல்லாம் முதல்ல போட்டிருக்குன்னு பாருங்க. வேறு எங்கால ஜாக்கெட்டெல்லாம் விற்கிறாங்க பாருங்க. 500 ரூபா, 600 ரூபா, 1000 ரூபா ஒரு ஜாக்கெட் அப்புறம் விலக்கி இருக்கு பாருங்க எங்காலையெல்லாம். வேறு எங்காலையெல்லாம் இதெல்லாம் 3000 ரூபாய் பாருங்க இந்த இடத்துல. வேறு எங்கால செருப்பு கடையெல்லாம் இருக்குது பாருங்க. வேறு எங்கால உடுப்பு கடையெல்லாம் இருக்குது. வேறு எங்கால ஷர்ட்டெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. வேறு எங்கால பஞ்சு முட்டை கடையெல்லாம் இருக்குது பாருங்க. வேறு எங்கால தோட ஐட்டங்கள் இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க ஷோர்ட்ஸ் எல்லாம் விற்கிறாங்க பாருங்க. வேறு எங்கால ஜிஎஸ்சிஎல் டிஷர்ட் எல்லாம் விற்கிறாங்க பாருங்க இதில். வேறு எங்கால துணி கடை இருக்குது பாருங்க. அப்படி எங்கால டிஷர்ட் எல்லாம் இருக்குது பாருங்க. இங்கால 3 கவுன் 1000 ரூபாய் பாருங்க. இதில் பாருங்க, இதில் பொம்மை கடையெல்லாம் இருக்குது. வேறு இதில் சென்ட் இருக்குது பாருங்க. இங்கால பாருங்க ஷர்ட் ஐட்டங்க மாதிரி வெஜிடபிள் இருக்குது பாருங்க. அங்கால துணி கடை இருக்குது பாருங்க. வேறு இதில் பேக் எல்லாம் விற்கிறாங்க பாருங்க. அது எங்கால செருப்பு கடைகள். இதில் பாருங்க டிஷர்ட் இருக்குது பாருங்க. இதில் 1500 ரூபாயா பாருங்க. பெண்கள் உடுப்பு எல்லாமே இருக்குது பாருங்க. வேறு எங்கால பியூடெக்ஸ் விற்கிறாங்க. இதில் பாருங்க சைடு குமிச்சு விற்கிறாங்க பாருங்க செருப்பு எல்லாம். வேறு எங்கால ரேடியோ கடைகள், மாதிரி எங்கால பிளாஸ்டிக் கடைகள் இருக்குது பாருங்க. இந்த கடைகள் கூட வந்திருக்கு பாருங்க. அன்றைக்கெல்லாம் இடத்துல கடை இல்லை பாருங்க. மாதிரி இதில் பவுனெல்லாம் விற்கிறாங்க பாருங்க, 1000 ரூபாய் பாருங்க. அது எங்கால செருப்பு கடைகள் இருக்குது பாருங்க.
இந்த பின் சைடுக்கெல்லாம் வண்டே கடை இல்லை பாருங்க. ஏன்னா இங்கே வந்துட்டே போட்டுட்டாங்க பாருங்க ஃபுல்லாக. இங்கே லேடிஸின் உடுப்பு கடையெல்லாம் இருக்குது பாருங்க படத்தில். அதே இதில் பேக்கெல்லாம் விற்கிறாங்க பாருங்க. அதே எங்களை பேக்கெல்லாம் விற்கிறாங்க பாருங்க. மாதிரி எங்களை ஷோர்ட்ஸ் எல்லாம் விற்கிறாங்க பாருங்க இதில். அதே எங்களை வாளியெல்லாம் இருக்குது பாருங்க. எங்களை டூல்ஸ் விற்கிறாங்க. வேறு எங்களையெல்லாம் உடுப்பெல்லாம் விற்கிற பாருங்க. அண்டைக்கெல்லாம் இந்த கடை இல்லை பாருங்க. வேறு எங்களையெல்லாம் உடுப்பு கடையில் இருக்குது பாருங்க. இந்த பிள்ளைகள் உடுப்பெல்லாம் 500 ரூபா பாருங்க. இங்கே பாருங்க செருப்பு கடைகள், ஷோர்ட்ஸ் ஷர்ட் கடையெல்லாம் இருக்குது பாருங்க. இதில் இங்கே எல்லாம் இருக்குது பாருங்க துணி கடைகள். அதே எங்களை பேக் ஷோர்ட்ஸ் எல்லாம் விற்கிறாங்க பாருங்க. இங்கே பாருங்க இந்த பேக்கெல்லாம் 1000 ரூபாய் பாருங்க. இங்கே பாருங்க சின்ன உடுப்பு எல்லாம் இருக்குது பாருங்க. முன்னே பாருங்க கூட சின்ன பிள்ளைங்க உடுப்பு தான் இருக்குது பாருங்க படத்தில். வேறு எங்களை ஐஸ்கிரீம் கடையெல்லாம் நிற்கிது பாருங்க. சும்மா மலிவாக தான் அண்டை விற்று கொண்டிருக்காங்க. அண்டைக்கு 2000 ரூபாய் வித்த ஷோர்ட்ஸ் எல்லாம் அண்டை 3000 பாருங்க. மழையும் வந்துட்டுது பாருங்க. இதில் ஊசிக்கு ஒரு ரூபாய் எல்லாம் விற்கிறாங்க. 4 ஊசிக்கு ஒரு ரூபா 100 ரூபாயா பாருங்க. இங்கால பாருங்க கிளாஸ் கடைகள் எல்லாமே இருக்குது பாருங்க. வேறு எங்கால துணி கடைகள் இருக்குது பாருங்க. இதில் பாருங்க இந்த பவுல்ஸ் எல்லாம் 900 பாருங்க. இதெல்லாம் நல்லா இருக்குது பாருங்க பார்க்க. இதில் பாருங்க கண்ணாடி கடைகள் இருக்குது பாருங்க. மழை வந்துட்டு பாருங்க.
பாருங்க, சின்ன பலூன் கடையெல்லாம் இருக்கு பாருங்க. இதில் வேறு எங்கால பாருங்க, மழையால கடையெல்லாம் பூட்டுறாங்க பாருங்க. பாவங்கள் பாருங்க, எவ்வளோ முதல்ல போட்டது. இதை பாருங்க, சீட் கவர் 250 ரூபாய் பாருங்க. பைக்குண்ட 500 ரூபாய் சீட் கவர் 250 ரூபா வரும் பாருங்க. இங்கால பாருங்க, மாலை கடையில் இருக்கு பாருங்க. இங்கால ஒரேஞ்ச் விற்கிறாங்க பாருங்க. பாருங்க, இதில் 3 டிஷர்ட் 1000 ரூபாய் இந்த கடையில் பாருங்க. அண்ணா கூவி கூவி விற்கிறா பாருங்க. இங்கே 2 ஷோர்ட்ஸ் 1000 ரூபாய் பாருங்க. இதில் இங்கால பாருங்க, டொய்ஸ் வேல் இருக்கு பாருங்க. ஃபுல்லாக மிதம் மிதமாக இருக்கு பாருங்க. டொய்ஸ் வேல் பாருங்க. இதில் இருந்தால் பாருங்க, இதில் பாருங்க, சொக்ஸ் எல்லாம் விற்கிறாங்க பாருங்க. ஸ்கூலுக்கு போடக்கூடிய சொக்ஸ் வேல் பாருங்க. மற்றது ஒரு கலரில் இருக்கு பாருங்க. இதில் பாருங்க, பாருங்க, இதில் பாருங்க. இந்த கடை முதல்ல போட்டுறான் பாருங்க, வீடியோ பாருங்க. 500 ரூபாய்க்கு ஷர்ட் எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. வேறு எங்கால கவுன் எல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. 500 ரூபாயா?
அடி அடி அடி, மலிவு மலிவு, இண்டே மட்டும்தான். வாங்க, மிஸ் பண்ண வேணாம், வாங்க எல்லாரும் எடுக்கிறதுக்கு சாமான் அள்ளிட்டு போவோம். வந்து ஓடி வாங்க, 500 எடுத்தாலும் ஓடி வாங்க.
பாருங்க, அது 500 ரூபான்னா சேனம் அள்ளி கொண்டு நிற்கிது பாருங்க.
பாருங்க, இப்போ தான் ஜனம் வந்து கொண்டிருக்கு பாருங்க. பாருங்க, சின்ன ஷோர்ட்ஸ் எல்லாம் 1000 ரூபாய்க்கு மூண்டாம் பாருங்க. நார்மலாக 13 14 வயசு படி எங்களுக்கே காணும் பாருங்க. கூவி கூவி விற்கிறாங்க பாருங்க. பாருங்க, சனம் வேற வேற குமியுது பாருங்க. நேரம் போக போக பாருங்க. இப்போ கிட்டத்தட்ட 12 மணிக்கிட்ட ஆகுது பாருங்க. இப்போ நல்ல சனம் பெறுது பாருங்க. இப்போ மழை தான் விட்டு விட்டு தூரி கொண்டிருக்கு பாருங்க. கூவி கூவி விற்கிறாங்க பாருங்க. 1000 1000 1000 1000 1000 வந்து.